அனைவருக்கும் வணக்கம். அழகென்ற சொல்லுக்கு முருகா, என்னப்பா இது முருகனுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த முருகன் சிலையை வடிவமைச்சிருக்காங்க. இது முருகனா இல்லை முனியப்பனா என்ற பல தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் எழும்பிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சிலையை வடிவமைச்சதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோ.
ஹலோ காய்ஸ், எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனை வருது. எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. அதை அப்படியே விடுறதுக்கு எங்களுக்கும் மனசு இல்லை. அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அப்போதான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியர் ஜோசியம் பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
சேலத்தில் ஐம்பத்தாறு அடி ராஜமுருகன் சிலை புனரமைக்க கோவில் நிர்வாகத்தினர் முடிவு செஞ்சுருக்காங்க. முருகனின் முக அமைப்பு குறித்து சமூக வலைத்தளங்களில் சர்ச்சைகள் எழுந்த நிலையில் கோவில் நிர்வாகத்தினர் இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்வாங்க. தமிழகத்தின் மூலை முடக்கெல்லாம் நீக்கமற்று நிறைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் அறுபடை வீடுகள் மட்டுமல்லாது எல்லா இடங்களிலுமே காட்சி தராரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கடவுளை விட தமிழ் கடவுளான முருகப்பெருமான் வழிபாடு தமிழகத்தில் ஆண்டாண்டு காலமாக இருந்து வருது. குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் முருகப்பெருமான் கோவில்கள் அதிகமாக இருக்கு. அப்படி ஆத்தூர் அருகே இருக்கும் வட சென்னிமலை முருகன் கோவில் மக்களிடையே பெரும் பிரசித்தி பெற்றிருக்கு. இந்த நிலையில அதற்கு பிறகு சேலம் மாவட்டத்தில் கட்டப்பட்டிருக்கும் முருகன் கோவில் ஒன்று இணையத்தில் கேலி கிண்டலுக்கும் ஆளாகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சேலம் தாரமங்கலம் அருகே ராஜமுருகன் கோவில் ஐம்பத்தாறு அடி உயரத்தில் முருகன் சிலை வடிவமைக்கப்பட்டு சமீபத்தில் பிரதிஷ்டைக்காக சிலையை மக்களின் பார்வைக்காக வைத்துள்ள கோவில் நிர்வாகம் சிலர் புகைப்படம் எடுத்து இணையத்தில் வெளியிட்டதால் முருகனின் முக அமைப்பு, உடல் அமைப்பு சரியில்லை என்று சமூக வலைத்தளங்களில் குறிப்பாக பக்தர்கள் பல்வேறு எதிர்கருத்துக்களை தெரிவித்து வராங்க.
குறிப்பாக அழகின்ற சொல்லுக்கு முருகன் தானே, ஆனால் இங்கு என்ன முருகனின் முகம் ஒழுங்கின்றி சீரின்றி உள்ளது என கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான பதிவுகளையும் இணையத்தில் அதிகமாக பார்க்க முடிந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து கோவில் நிர்வாகத்திடம் பேசிய போது, சேலத்தில் உள்ள முத்துமலை முருகன் கோவில் சிலையை போல எங்கள் ஆலயத்தில் ஒரு சிலையை வடிவமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சிலை செய்யும் நபர்களுக்கு இதை கொடுத்தேன் என்றும், ஆனால் எப்படி கட்டப்போகிறோம் சிலையை என்பது குறித்து ஒரு வரைபடம் கூட சிலை செய்பவர் காட்டவில்லை என தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து சிலையை வடிவமைத்திடம் கேட்டதற்கு, இதுவரை முருகன் சிலை எங்கும் வடிவமைத்தது கிடையாது, எனக்கு தெரிந்ததெல்லாம் முனீஸ்வரன் சிலை மட்டுமே, அதை தான் இதுவரை வடிவமைத்திருக்கின்றேன், நீங்கள் தெரிந்தவர் என்ற காரணத்திற்காக இதை செய்ய ஒத்துக்கொண்டேன் என்று கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அருகிலுள்ள கிராமப்புற மக்கள் கோவிலுக்கு வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்துதான் வருகின்றாங்க. இதுவரை இந்த சிலைக்கு நாற்பது லட்சம் ரூபாய் வரை செலவாகி இருக்கும் நிலையில பக்தர்களின் கோரிக்கை இணங்க முருகன் சிலையை மறுசீரமைக்க கோவில் நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. சேலத்துல முத்துமலை முருகன் கோவில் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம். தமிழகத்துல பிரசித்தி பெற்ற முருகன் கோவில்களின் மண்ணை எடுத்து கொண்டு வந்து அறுபடை முருகன் திருக்கோவிலில் சிறப்பு பூஜை செய்து பணியையும் துவங்கியதாகவும், குறிப்பாக திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, சுவாமிமலை, பழனி போன்ற திருக்கோவில் மண்ணை கலசத்துல வைத்து ஒரே நேரத்துல பூஜை செய்து இந்த திருக்கோவில் வடிவமைத்து உள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோவில் கும்பாபிஷேகமும் வெகு விமர்சையாக நடைபெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. மலேசியாவில் உள்ள முருகனை போன்ற தமிழகத்தில் அதுவும் சேலத்தில் அமைய வேண்டும் என்பதை எனது தந்தையின் கனவு என்றும் அந்த கனவு தற்போது நிறைவேறியுள்ளதாகவும் அவர் தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த முருகனை போலவே நம்முடைய தாரமங்கலத்தில் இருக்கக்கூடிய முருகனின் சிலையை வடிவமைத்திற்காக கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த சிலை முருகனா முனியப்பனா என்ற கேள்வி மக்களிடையே கிளம்பிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கோவில் நிர்வாகம் மிகுந்த வருத்தத்துடன் இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அறுபடை வீடுகளில் முருகனின் சிறப்புகள் அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலாம். திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக இருக்குது. முருகன் மனக்கோலத்தில் காட்சி தராரு. அசுரனை வென்று அவர் இந்த தலத்தில் இந்திரனின் மகளான தெய்வானியை திருமணம் செய்து கொண்டிருக்காரு. முருகன் அமர்ந்த கோலத்தில் இருப்பது சிறப்பு. இந்த தலத்தில் மலை வடிவில் சிவபெருமான் அருள் புரிகிறாரு. சிவனின் பெயரால் இந்த தலம் திருப்பரங்குன்றம் என அழைக்கப்பட்டது. முருகனின் அருகில் நாரதர் தாடியுடன் இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததா திருச்செந்தூர். முருகனின் இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். கடற்கரை ஓரத்துல அலைகள் வீசும் அமைந்திருப்பதால அலைவாய் என்று பெயர். இந்த தலம் கைலாயத்திற்கு சமமானது. முருகப்பெருமான் சூரர்களை வெல்வதற்கு முன்னும் பின்னும் தங்கிய இடம். அவரது திருவடிகளை படகிற்கு சமமாக சொல்றாங்க. இதனால தான் கடலின் முனைப்புள்ள திருத்தலத்தில் உள்ள முருகனின் திருவடிகளை வணங்கி பிறகு பெரும் கடலை கடப்பதாக நம்பிக்கை. அடுத்ததா பழனி. சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி, மருந்தே மலையாக அமைந்த தலம். பழனியில கால் வைத்தாலே பாதி நோய்கள் தீரும். மலை ஏறிவிட்டால் முழு நோயும் நீங்கும். பனிரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து காலை நான்கு மணிக்கு எழுந்து நீராடி கிரிவலம் வந்து மலை மீது ஏறி முருகன் திருவடி நாடி தியானத்தில் அமர்ந்தால் அனைத்தையும் நம்ம ஒன்றே என்று அற்புத தத்துவம் விளக்கும் பெறுவதுடன் வாழ்க்கை என்றால் இன்னதென்று உணரும் ஞான ஒளியையும் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம், பால், தீர்த்தம் சாப்பிட்டால் நோய்கள் தீரும். ஒரு கோவிலுக்கு அற்புத சக்தி அளிப்பவை அங்குள்ள மூர்த்தி, தீர்த்தம், தலம் ஆகியவை. இந்த திருக்கோவிலுக்கு அபூர்வ சக்தி அளிப்பது சிலை. போகர் சித்தரால் நவபாசானத்தால் உருவாக்கப்பட்டது இந்த பழனிமலை முருகன். அடுத்ததா சுவாமிமலை. முருகப்பெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்து சுவாமி மலையில சுவாமிநாதனாக முருகப்பெருமான் வீற்றிருக்காரு. தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுரையுடராக இருப்பது பரந்த இந்த உலகத்திற்கு வாழும் உயிர்களுக்கெல்லாம் நன்மையே தரும் என்றார் வள்ளுவர். அந்த வழிகளில் தான் பிள்ளையின் வாயால் மந்திரத்தின் பொருட்களை கேட்டு மகிழ்ந்திருக்காரு சிவபெருமான். அதுவும் தன் பிள்ளைகள் குருவாக வீற்றிருக்கும் தானே சீடனை போல அமர்ந்து கேட்டார். இதனால சிவகுருநாதன் என்ற பெயர் பெற்றிருக்காரு முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லப்படுது. அழகே உருவமாக பொலிவுடன் காட்சி தரும் முருகன் திருத்தணியில மார்பில் காயம்பட்ட தடத்துடன் இருக்காரு. இதனை சூரனுடன் போரிட்ட போது ஏற்பட்ட காயம் என்கின்றாங்க. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் இங்கு வந்து கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்தார். கோபம் தணிந்த இடம் என்பதால் தணிகை என்றும் இவ்வூர் பெயர் பெற்றிருக்கு. அபிஷேக சந்தனம் இந்த தலத்துல பிரசாதமாக தரப்படுது. இதனை பக்தர்கள் நீரில் கரைத்து குடிக்கின்றாங்க. நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. சோலைமலை அறுபடை வீடுகளில் ஆறாவது வீடாக விளங்குவது சோலைமலை. மதுரையில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த இடத்துல அவ்வை பாட்டியுடன் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்ற சாதுரியத்துடன் உரையாடிய முருகன் இங்கு கோவில் கொண்டிருக்காரு. உலக உயிர்கள் அனைத்தும் பழங்கள், இவற்றின் மீது பாசபந்தம் என்னும் மண் ஒட்டியிருக்கின்றது. இதை போக்கவே கல்வி அறிவு மட்டுமே போதாது, இறையருள் என்னும் மெய்யறிவும் வேண்டும் என்பதை உணர்த்தும் சுட்டி பையனாக வந்து திருவிளையாடல்கள் புரிந்தவர் இவர். தன்னை வழிபட்டவருக்கு கல்வி அறிவு ஞானமும் தருபவராக அருள்பாலிக்கின்றார். அது மட்டுமில்லாமல் அறிவால் அறிந்து உன் இருள்தான் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களவேனே என்றும் அருணகிரிநாதர் இவரை போற்றியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக முருகப்பெருமானின் அறுபடை வீடு இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.